புண்டரீகம் நவத்வாரம் த்ரீபீஹி குணேபீஹி ஆவிருத்தம். குருநாதர் வந்து யாகத்தில் இந்த மந்திரத்தை சொல்லும்பொழுது உன்னுடைய உடல் வந்து திரிகுண பிரகிருத்தியால் ஆனது. இது அதர்வேத மந்திரம். திரிகுண பிரகிருத்தியால் ஆனதாக இருந்தாலும் உன்னுடைய உடல் வந்து எதற்காக இறைவன் படைச்சிருக்காரு? புண்டரீகம் நவத்வாரம். நவத்வாரங்கள் இருக்கு உடம்புல. அதாவது உடம்புல வந்து எக்கச்சக்க துவாரங்கள் இருக்கு. பிரதானமாக நவத்வாரங்கள். உடல்ல வந்து நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னா கவுண்ட் பண்ண முடியாது, அவ்வளோ துவாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு முடி இருக்கிற இடமும் ஒவ்வொரு துவாரம். பட் அது இல்லை, பிரதானமாக உடல்ல நவத்வாரங்கள். ரெண்டு மூக்கு துவாரம், ரெண்டு காது நாலு, ரெண்டு கண்கள் ஆறு, ஒரு வாய் ஏழு, உபஸ்த இந்திரியம் மூத்திர இந்திரியம் எட்டு, அப்புறம் குதா இந்திரியம் வெளிக்கு போகிற இந்திரியம் ஒம்பது. ஒம்பது துவாரங்கள் பிரதானம். இறைவன் என்ன சொல்றாரு? இந்த துவாரங்களையும் சரி உன்னுடைய சரீரத்தையும் சரி நான் திரிகுண பிரகிருத்தியிலிருந்து படைத்துள்ளேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உடல்ல திரிகுணங்கள் ஏற்கனவே இருக்கு. நம்ம என்ன பண்ணிட்டோம்? திரிகுண ஆவிருத்தம் மூடி இருக்கு. உன்னுடைய உடல் வந்து உன்னுடைய ஜீவாத்மா ஜீவாத்மாவை உடல் மூடி இருக்கு. உடல்ல திரிகுண பிரகிருதி இருக்கு. ஸோ அதனால நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஆர்டினரி மனிதர்கள் என்ன பண்ணுவோம், நம்ம திரிகுணத்துல மாட்டின்றுவோம். ஆனா பிரம்ம விது விதுஹு, பிரம்மத்தை உணர்ந்தவர்கள், பிரம்மத்தை உணர்வதற்காக அந்த பிரம்மத்தை அடைவதற்காக வாழ்க்கையில வந்து வைராக்கியத்தை ஏற்று நடப்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, புண்டரீகம், இந்த உடலை வந்து வெறும்ன ஒரு புண்ணிய கர்மங்கள் செய்வதற்கான ஒரு சாதனமாக மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்றோம்? பாவ கர்மங்கள் செய்வோம். ஏன்னா நம்ம அந்த திரிகுண பிரகிருதியில காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரத்துல நம்ம அடிமையாயிட்டோம். ஆனா பிரம்மத்தை உணர்ந்தவர்கள், பிரம்மத்தை உணர்வதற்காக தன்னுடைய அந்த அந்த வேத பாதையில நட நடக்கும் தபஸ்விகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உடலை புண்ணிய கர்மங்கள் செய்வதற்காக மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால தஸ்மின் யத் யக்ஷம், அந்த யக்ஷம்னா பரம பூஜனீய பரமாத்மாவை நீயும் உபாசனை செஞ்சு இந்த திரிகுண பிரகிருத்தியால் ஆன இந்த உடலை தாண்டி விடு. எப்படி நான் குருநாதர் சொல்றார், எப்படி என்னை போன்ற ரிஷி முனிகள் இந்த உடல்ல வந்து இருக்கிற அந்த அட்ராக்ஷன்லாம் தாண்டி இறைவனை நான் உணர்ந்தேனோ அந்த மாதிரி நீயும் பண்ணு. அதே மாதிரி காயத்ரி மந்திரம் வந்து புஹு புவஹ ஸ்வஹ சவிதஹ தேவஹ, இந்த மாதிரி இறைவனுடைய பல பெயர்கள் ஒரு மந்திரங்கள்ல இருக்கிற மந்திரம். ஸோ காயத்ரி மந்திரத்தை வந்து அர்த்தத்தை மனசுக்குள்ள ஏற்றி பொறுமையாக காயத்ரி மந்திரத்தை உச்சாரணம் செய்ய வேண்டும்.
காலம்பரை எழுந்து காயத்ரி மந்திரம் சொல்கிறோம், மனசில் சொல்கிறோம் இந்த மாதிரி ஓம் பூர் புவஹ ஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத். இப்படி சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மனசில் இதே நான் மனசில் சொல்கிறேன், ஆனால் மந்திரத்தை சொல்கிறதுல மட்டும்தான் என் ஃபோக்கஸ் இருக்குது, மீனிங்கில் இல்லை. அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார் குருநாதர். ஸோ காயத்ரி மந்திரம் சொல்லும்பொழுது ஓம் பூர் புவஹ ஸ்வஹ, இப்போ ஓம் சொல்லும்பொழுது ஓமுடைய அர்த்தம், புஹு சொல்லும்பொழுது புஹுவோட அர்த்தம். ஒரு ஒரு செகண்ட் நிறுத்திக்கோங்க. ஓம் பூர் புவஹ ஸ்வஹ, இந்த மாதிரி பொறுமையாக மனசுக்குள்ள, கத்தி இல்லை, மனசுக்குள்ள பொறுமையாக சொல்ல வேண்டும். அதே மாதிரி வந்து ரிஷி முனிகளுடைய வார்த்தைகளை நாம் கேட்க வேண்டும். ரிஷி முனிகள் பேசுறதே நம்ம கேட்கறது இல்லை இன்னைக்கு. ஸோ அதனால வந்து காயத்ரி மந்திரமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த மந்திரங்களாக இருந்தாலும் சரி, வேத வித்வான்கள், அறிஞர்கள், ரிஷிகள், தபஸ்விகள்கிட்ட நம்ம கேட்கணும். அப்புறம் தீட்சை மந்திரம், குருநாதர் வந்து தீட்சா தீட்சை கொடுக்கும்பொழுது ஒரு மந்திரம் சொல்லுவார். அந்த தீட்சை மந்திரமும் இறைவனுடைய பெயர் தான், ஓமும் இறைவனுடைய பெயர் தான். ஆனால் குருநாதர் சீக்ரெட் என்ன சொன்னார்னா, ஓமுங்கிற வார்த்தையை வந்து நம்ம வெளியில கத்தி சொல்லலாம். தீட்சையில கொடுக்கக்கூடிய மந்திரம், அந்த மந்திரம் வந்து நீங்க தீட்சை குருநாதர்கிட்ட போய் தீட்சை வாங்கும்போது உங்களுக்கு கிடைக்க ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை கத்தி சொல்லக்கூடாது. ஸோ அதனால எப்பெல்லாம் முடியுமோ ஓம் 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 இறைவனுடைய பேர் ஓமை வந்து உச்சாரணை பண்ணுங்க. எப்பெல்லாம் முடியுமோ தீட்சை வாங்கினவர்கள் தீட்சை மந்திரத்தை உச்சாரணை பண்ணுங்க. தீட்சை வாங்காதவர்கள் ஓமை வந்து நம்ம ஜபம் பண்ணணும். அதே மாதிரி யாகம், இப்போ ஹோமம் செஞ்சு முடிச்சிருக்கேன். யாகம் செய்யும் பொழுது யாகத்திலேருந்து வெளில வருது பாருங்களேன், அது புகை கிடையாது, அது வந்து சோமரசம், அமிர்த ரசம். அது வந்து உனக்கு சுகம் அளிக்கக்கூடிய அமிர்த ரசம். அதை வந்து புகைன்னு சொல்லாத, அது புகை கிடையாது. வேதிக் டேர்ம்ஸ்ல அது சோமரசம். எல்லோருக்கும் வந்து அந்த சோமரசம் வந்து சுகத்தை அளிக்கக்கூடியது. அதனால தினசரி யாகங்கள் ஹோமங்கள் செய்ய வேண்டும். எப்பெல்லாம் நம்ம குருநாதர்கிட்ட போய் ஞானம் கேட்குறோமோ அப்பெல்லாம் நம்ம நமக்கு அமிர்த அமிர்தம் அமிர்த மழை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில பொழியும். ஸோ அதனால வந்து எப்படி சாப்பாடு இல்லாமல் உயிர் வாழ முடியாதோ அந்த மாதிரி யாகம் இல்லாமல் யாகம் இல்லாமல் நம்ம எப்படி ஆயிட்டோம். குருநாதர் சூப்பர் பா பாயிண்ட் சொன்னார்.
யாகம் செய்யாமல் இறைவனை உபாசிக்காமல் நம்ம எப்படி வாழறோம்னா, நம்மளுடைய பிணத்தை எடுத்துட்டு நம்மளே போகிறோம். இந்த பிணம், இது இந்த உடல் வந்து பிணம். எப்படி நம்மளுடைய பிணத்தை நம்ம தோளில் சுமந்து நம்மளே போகிறோமோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை தள்ளின்னு இருக்கோம். ஏன்னா நம்ம இறை உபாசனை செய்யலை. ஸோ இறை உபாசனை செய்யலைன்னா நம்ம வந்து செத்த பிணத்தை தான் எடுத்துன்னு போயின்னு இருக்கோம். இந்த பி இந்த பிண உடலை வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் கல்லறையில் போய் சாவறதுக்கு போயின்னு இருக்கோம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார் குருநாதர். ஸோ இறை உபாசனை, யாகம், குருநாதருடைய அந்த பிரவச்சனம் கேட்கணும், சுவாத்தியாயம் பண்ணணும், ஓம் ஜபம் பண்ணணும், காயத்ரி ஜபம் பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா நம்ம வாழ்க்கை வந்து வெறும்னு மரணத்துக்கு சமானம்தான். அதே மாதிரி வந்து வேதத்துடைய ஆணையை மனசுல வச்சுக்கோ. வேதத்துடைய ஆணை என்ன? இதன் நம்ம என்னுடையது இல்லை. இது இன்னொரு ஒரு ஆச்சாரியருடைய ஒரு வேற ஒரு பிரவச்சனம் கேட்டது நேத்திக்கு. அவர் சூப்பராக ஒரு வார்த்தை சொன்னார். ஐநூற்றி தொண்ணூறு சூத்திரம் எழுதினார் கபில முனிவர். எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வந்தார் வந்தார் அந்த கடைசியில் என்ன சொன்னாருன்னா, ஒரு விஷயம் மட்டும் நீ பண்ணு. கடைசியில் அவருடைய சிஷ்யர் சொல்றாரு, ஸ்வசுவாமி சம்பந்தத்தை உற்று இதன் நம்ம ஃபாலோ பண்ணு. இது உன்னுடையது இல்லை, இந்த உலகம் உன்னுடையது இல்லை, இந்த உடல் உன்னுடையது இல்லை, இந்த உலகத்துல நீ பார்க்குற எந்த விஷயமும் உன்னுடையது கிடையாது, எல்லாமே பரமாத்மாவோட. ஸோ அதனால ஸ்வஸ்வா இதன் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வேதத்துடைய ஆணை. கபில முனிவர் கடைசியில தான் சொன்னார். நேற்றுக்கு தான் இன்னொரு பிரவச்சன் கேட்டிருந்தேன் வேற ஒரு ஆச்சாரியர். அவர் சொன்னார், கடைசி சூத்திரத்துல, கடைசி நாலஞ்சு சூத்திரத்துல ஒரே ஒரு விஷயம் சொன்னார். என்னைக்கு நீ வந்து இது என்னுடையது இல்லைங்கிற விஷயத்த உணர்ந்து விட்டாயோ அன்னைக்கு உன்னுடைய சமாதி நிச்சயமாயிடும். இது என்னுடையது கிடையாது, இது நான் இல்லை, நான் உபயோகிக்கிற எந்த பொருளும் என்னோடது கிடையாது, என்னுடைய மனைவி என்னோடது கிடையாது. ஆ நான் கணவனாக ஒரு பாத்திரமாக இருக்கேன், மனைவி அவள் அவளுடைய பாத்திரத்தை அவ பண்ணிட்டு இருக்கான். என்னுடைய பாத்திரம் கதாபாத்திரம் வந்து கணவன், என்னுடைய கதாபாத்திரம் அன்னை, தந்தை, பையன், பொண்ணு, அந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா. பட் எதுவுமே என்னோடது கிடையாது. இதை வந்து வாழ்க்கையில நம்ம கடைபிடிப்பதே வேதத்தின் ஆணை. இங்க வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஓனர்ஷிப் கொண்டாடுறோம். உலகத்துல வந்து ஒரு இது வந்து வேற ஒரு ஈஷாவாசியத்துல நான் சொல்லியிருப்பேன், திருப்பி சொல்றேன் கேளுங்க. உலகத்துல வந்து ரொம்ப ஜாஸ்தி துக்கமா இருக்கிறவன் ஒரே ஒருத்தன் தான். யாருன்னா, எது மேலேயாவது ஓனர்ஷிப் கொண்டாடினா அவன் துக்கமாயிடுவான். ஆனா யார் ரொம்ப சந்தோஷமா இருக்க முடியும் உலகத்துல? எந்த நான் வந்து வெறும்னு ஒரு யூஸரா மாறிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருள் இருக்கு, அதை நான் யூஸ் பண்றேன், அவ்வளவுதான். அதோடைய ஓனர்ஷிப் எனக்கு கிடையாது. ஸோ அந்த ஓனர்ஷிப் நான் வச்சுக்கலைன்னா அந்த பொருள் என்னை விட்டு போனால் எனக்கு துன்பம் வராது. நான் வெறும்ன யூசர் தான். என்கிட்ட ஹோமகுண்டம் இருக்கு, நான் யூஸ் பண்ணுறேன். அந்த ஹோமகுண்டத்துக்கு நான் ஓனர் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ ஹோமகுண்டம் இருக்கு, நான் யூஸ் பண்ணுறேன்.
நாளைக்கு ஹோமகுண்டம் திருட்டு போயிடுச்சு, யாரோ எடுத்துகிட்டு போயிட்டான். ஸோ நான் என்ன, என்னுடைய பாவனை என்ன இருக்கும், அது என்னோடது இல்லை, அது இறைவன் எனக்கு கொடுத்தது, எவனோ எடுத்துகிட்டு போயிட்டான், போயிட்டோம். வேற ஒரு எனக்கிட்ட சாமர்த்தியம் இருந்தால் வேற ஒன்று வாங்கிப்பேன், சாமர்த்தியம் இல்லைன்னா இறைவனுடைய ஜபம் மனசில் சொல்லுவேன். ஸோ இதுதான் வந்து ஓனர்ஷிப்பு, ஓனர்ஷிப் மென்டாலிட்டியை எடுத்து யூசர் மென்டாலிட்டி கொண்டு வருது. ரொம்ப முக்கியம். எது எது மேலேயும் ஓனர்ஷிப் வச்சுக்காத, எது மேலேயும் ஓனர்ஷிப் வச்சுக்காத. இது எல்லா ஆச்சாரியரோட எல்லா வேதத்துடைய இறைவனுடைய சம்மரி. இது இதன் நமமங்கிறது வேதத்துடைய சம்மரி. அப்புறம் வந்து சின்ன குழந்தைகளுக்கு வந்து வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து ஜாஸ்தி செல்லம் கொடுத்து அவங்கள சோம்பேறியாக மாற்றிராத. அவங்கள வந்து கடுமையாக உழைப்பதற்கு நீ வந்து கற்றுக் கொடுக்கணும். ஆஸ் அ பேரண்ட் உன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இது. அதுக்கே அதே மாதிரி இறைவன் எஜுர்வே ரிக்வேதத்தில் சொல்கிறாரு, எதற்காக இந்த உலகத்தில் பிறப்பெடுத்திருக்கிறாய்? அக்னிமீடே அக்னிமீடே புரோஹிதம். அக்னி இறைவனை, இறைவனுக்காக நீ இறைவனை உபாசிப்பதற்காக, இறைவனை அடைவதற்காக இந்த உலகத்துல நீ பிறந்திருக்க. அதை தவிர உனக்கு வேற எந்த லட்சியமும் கிடையாது. உன்னுடைய ஒரே ஒரு லட்சியம் இறைவனை உணர்வது மட்டுமே. அதனால வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாரு, இன்னொருத்தனுக்கு ஒரு பொருள் கிடைக்கிறது, நமக்கு சப்போஸ் நமக்கு திருமணம் ஆயிடுத்து, நமக்கு குழந்தை இல்லை, வேற மற்றவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, கூட பிறந்த அண்ணா தம்பி, கூட பிறந்த அக்கா தங்கை, கசின்னு, இல்லை வேற யாருக்கும் பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் குழந்தை பிறக்கிறது, நம்ம குழந்தை இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பக்கத்தில் இருக்கிறவன் வந்து வீடு வாங்கிட்டான், கார் வாங்கிட்டான், செல்வந்தனா ஆயிட்டான், பணம் கிடச்சிருத்து, இந்த மாதிரி மற்றவங்களுக்கு கிடைக்கும் பொழுது அதை பார்த்து குருநாதர் சொல்கிறாரு, அதை பார்த்து வந்து உன் மனசுக்குள்ள சஞ்சலமோ உன் மனசுக்குள்ள பொறாமையோ பேராசையோ ஏற்பட்டால் நீ அழிந்து விடுவாய். மற்றவனுக்கு வந்து வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட்டால் அதை பார்த்து நீ மனசால சந்தோஷப்படணும். அவனுக்கு கிடைச்சிருக்கு நல்லது, அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு நல்லது, எனக்கு இல்லை, ஓகே it's okay. ஹே இறைவா, யாரை பார்த்தும் பொறாமைப்படாத, பேராசைப்படாத. அப்படி மற்றவனை பார்த்து நீ பொறாமைப்படாமல் பேராசைப்படாமல் எல்லோருக்கும் மற்றவனுடைய வளர்ச்சியை பார்த்து நீ வந்து மனசால நீ வந்து நல்லா நினைச்சேன்னா, பூரி மனசால நீ பூரிப்படைகிற, மனசால நீ வந்து வாழ்த்துறனா இறைவன் உன் பக்கத்துல எப்பவுமே நிற்பார். ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஸ்ருதி சம்பத் ஹரிபக்தி அப்படிங்கிற ஒரு துளசிதாசர் எழுதின ஒரு ஸ்லோகத்தை சொன்னார் குருநாதர். துளசிதாசர் வேத வித்வான் கிடையாது, பட்டு துளசிதாசர் எழுதின ஒரு ஸ்லோகத்துல ஒரு அருமையான ஸ்லோகம், ஸ்ருதி சம்மத் ஹரிபக்தி சையுத்து விரத்தி விவேக். என்ன சொல்றாருன்னா, இறைவன் ஹரிபக்தினா இறைவனுடைய பக்தி வந்து ஸ்ருதி சம்பத், வேதத்தின் படி நடக்க வேண்டும்.
இறைவனுடைய பக்தி வந்து கோவில் முறையில் நடக்கக்கூடாது. இறைவனுடைய பக்தி வந்து நம்மளுடைய இஷ்டத்துக்கு நடக்கக்கூடாது. இறைவனுடைய பக்தி வந்து ஸ்ருதி சம்பத், வேதத்தின்படி, ஸ்ருதினா வேதம், வேதத்தின்படி இறைவனுடைய பக்தி நடந்தால் விவேகம் வைராக்கியத்தை நாம் உணர் நம்ம வந்து பெற முடியும். அதே மாதிரி விவேகம் வைராக்கியம் இல்லாமல் இறைவனை உணர முடியாது. ஹரிங்கிற வார்த்தை வந்து இந்த இந்த இடத்துல ஹரினா இறைவன். அந்த இறைவனுடைய பக்தி வந்து விவேகம் வைராக்கியம் வேதம். வேத வழியில போனாதான் விவேகம் பிறக்கும், விவேகம் பிறந்தாதான் வைராக்கியம் பிறக்கும், வைராக்கியம் பிறந்தாதான் இறைவனுடைய பக்தி பூரணமடையும். ஸோ அப்படிங்கிற வார்த்தையை குருநாதர் சொன்னார். அதே மாதிரி வந்து விஸ்வானி தேவ சவிதர் துரிதானி பராசுவ யத் பத்ரந்தன் ஆசுவ மந்திரம் சொல்கிறோம், டெய்லி சொல்கிறோம். கெட்ட பழக்கங்கள், ஹே பரமாத்மா என்னுடைய தீய எண்ணங்களை வந்து என்கிட்ட நீக்கிவிடு, நல்ல எண்ணங்களை எனக்கு கொடு, நல்வழிப்படுத்து அப்படிலாம் வேண்டுறோம். நீ நல்லவனா ஆயிட்டியா? குருநாதர் சொல்கிற கேட்குறேன், நீ நல்லவனா ஆயிட்டியா? உன்னுடைய கெட்ட பழக்கங்கள்லாம் போயிடுதா? போகல. ஏன்னா வெறும்ன பிரார்த்தனை பண்ணி யூஸ் கிடையாது. பிரார்த்தனையுடன் சேர்ந்து அதற்காக உழைக்க வேண்டும். அப்பதான் வந்து இறைவன் அதற்கான தகுந்த சன்மானத்தை அளிப்பார். தஸ்ய மாயா ரிபுன ஈஷீத். தினசரி ஆவுத்தி போடுறோம், வேதத்துல வருது, சாமவேதத்துல. யார் வந்து இறை அக்னியில் ஆவுத்தி இடுகிறாரோ அவரை மாயா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா எல்லாரும் நீங்க மாயையில் தானே இருக்கீங்க, ஏன் அந்த மந்திரம் ஒர்க் ஆகலைன்னா, அது அந்த மந்திரத்தில் வரும் வருவதற்கு ஏற்றவாறு நீ உழைக்கவில்லை வாழ்க்கையில. அந்த மாயாவை வந்து மாயையிலிருந்து வெளில வரணுங்கிறதுக்காக உங்ககிட்ட உழைப்பு இல்லை, வெறும்னு ஆவுத்தி போடுற, யூஸ் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் சொன்னார், ஜூட், பொய் பொய் பேசாத வாழ்க்கையில. உனக்கு ஒரு வீட்டில் வந்து ஹஸ்பண்ட்டை போய் பேசாத, பொண்டாட்டிகிட்ட போய் பேசாத, பசங்க கிட்ட போய் பேசாத, ஆஃபீஸில் போய் பொய் பேசாத. சத்தியத்தை மட்டுமே பேச வேண்டும், உண்மையை மட்டுமே பேச வேண்டும். இன்னொரு விஷயம், இறைவனுக்காக கடைசியா ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, இறைவனுக்காக உங்ககிட்ட நேரம் இல்லை என்றால், இறைவனுக்காக காலையில ஒரு மணி நேரம் சாயங்காலம் ஒரு மணி நேரம் நேரம் இல்லை என்றால் உங்ககிட்ட ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி துக்கம், ஜ ஜனனம் மிருத்யு, இந்த சைக்கிளில் நம்ம போயிட்டே இருப்போம். பிறப்பு இறப்பு முதுமை வியாதி, பிறப்பு இறப்பு முதுமை வியாதி, பிறப்பு இறப்பு முதுமை வியாதி, இதை தவிர உன் வாழ்க்கையில எதுவுமே கிடைக்காது. அதே மாதிரி கடைசியில ஒரு விஷயம் சொன்னார், வேதத்தை நம்ம வந்து கையில எடுக்காம, வேதத்தை வேதம் இல்லாமல் சாந்தி கிடையாது, வேதம் இல்லாமல் உனக்கு ரக்ஷா கிடையாது. வேதம் இல்லாமல் உன் வாழ்க்கையில சுகம் வரவே வராது. உன் வாழ்க்கையில எந்த சுகம் வந்தாலும் அந்த சுகம் ரொம்ப டெம்பரரி, அதை புரிஞ்சுக்கோ. வேதம் மட்டுமே நிரந்தர சுகம், நிரந்தர சாந்தியை உனக்கு அளிக்க முடியும். அதனால அதனால இறைவன் ஸ்- உம், குருநாதர் சொல்றாரு, சப்த பிரம்மமான வேதத்தை, இப்போ வேதம் இருக்கு, வேத புத்தகம் சுவாத்தியாயம் பண்றது, சப்த பிரம்மத்தை வந்து நல்லா படி, வேதத்தை நல்லா கத்துக்கோ. ஏன்னா வேதத்தை நல்லா கத்துண்டாதான் பரபிரம்மமான பரமாத்மாவை நாம் உணர முடியும். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், யோகாபியாசம் செய்தால் மட்டுமே நாம் இறைவனை உணர முடியும். யோகத்தை விட்டு வேற எந்த வழியிலும் நம்ம இறைவனை உணர முடியாது. ஸோ வேதம் யோகம், வேதம் யோகம், வேதம் யோகம், இது ரெண்டு விஷயத்தை மட்டும் நல்லா நம்ம மனசுல இறைக்கணும். ரொம்ப ரொம்ப அருமையான விஷயங்கள் சொன்னாரு. இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னாரு. பட் இதெல்லாம் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் நான் நோட் பண்ணி வச்சிருந்தது. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓ.